ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் பகுதி ஒன்று. ஒன்பதாம் வகுப்பும் பத்தாம் வகுப்பும் தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியம் TNPSC எக்ஸாமுக்கு. அதனால் ஒரு இயலை நான் மொத்தமாக ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போடுறதுக்கு பதிலாக இப்போ இயல் ஒன்றில் ஒரு உரைநடை, ரெண்டு செய்யுள், ஒரு துணைப்பாடம் இருக்குது. அது எல்லாத்தையும் தனித்தனியாக போடுறேன். NOTES எடுத்து படிங்க, கண்டிப்பாக PASS பண்ணலாம். இதுக்கு முன்னாடி தமிழில் ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பில் இருபத்தி ஏழு இயல்கள் போட்டிருக்கோம். இப்போ ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் இயல் ஒன்றோட பெயர் அமுதென்று பெயர். அதில் முதல் உரைநடை திராவிட மொழி குடும்பம். இது வந்து நம்ம திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடத்தை பற்றி அதில் உள்ள சிறப்புகள், அதோட உள்ள கல்வெட்டுகள், அதை பற்றி விவரித்து கூறுவது தான் திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழிகளுக்குள் மூத்த மொழியாக இலகுவது தமிழ். எத்தகைய கால மாற்றத்திலும் எல்லா புதுமைகளுக்கும் ஈடு கொடுத்து இயங்கும் ஆற்றல் தமிழுக்கு உண்டு. தமக்கு தோன்றிய கருத்துக்களை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவியே தம் மொழியாகும். முதலில் நம் எண்ணங்களை மெய்ப்பாடுகள், சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள் மூலம் பிறருக்கு தெரிவித்தன. இவற்றின் மூலம் பருப்பொருட்கள் மட்டுமே ஓரளவு உணர்த்த முடிந்தது. நுண்பொருட்களை உணர்த்த இயலவில்லை. அதனால் ஒலிகளை உண்டாக்கி பயன்படுத்த தொடங்கினர். சைகையோடு சேர்த்து பொதுள் பொருள் உணர்த்திய ஒலி காலப்போக்கில் தனியாக பொருள் உணர்த்தும் வலிமை பெற்று மொழியாக மாறியது. மனித இனம் வாழ்ந்த இட அமைப்பு, இயற்கை அமைப்பு வேறுபட்ட ஒலி முயற்சிகளை உருவாக்க தூண்டினர். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, மொழி எப்படி தோன்றுனுச்சு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுடைய பேச மொழி இல்லாத போது தன்னுடைய சமிக்கைகள் மூலமும் உடல் அசைவுகள் மூலம் மட்டும் தன்னுடைய இயக்க மனதில் தோன்றின செய்திகளை பரப்புனாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஊரில் இருக்கிற இட அமைப்பு, இயற்கை அமைப்பை பொறுத்து மொழிகள் தோன்றுனுச்சுன்னு சொல்கிறாங்க. உலகில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் அவற்றின் பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு ஆகியவற்றின் அடிப்படையில் மொழி குடும்பங்கள் பலமாக பிரிக்கப்பட்டன. ஓ உலகத்தில் பல நாடுகள், பல இடங்கள் இருக்குது. அங்கே பிறக்கிற மொழிகள் எல்லாம் அங்கே வாழ்கிற மக்கள், அங்கே உள்ள இட அமைப்பு, அங்கே இருக்கிற தொடர்பு, அதை பொறுத்து தான் மொழி குடும்பமாக மாறுனுச்சு. மொழிகளின் காட்சி சாலை. இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. இவற்றை நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கின்றனர். இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரியோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இந்திய மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது இந்தியா சாரி இந்தியா இந்தியா இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று சா அகத்தியலிங்கம் குறிப்பிட்டுள்ளார். அகத்தியலிங்கம் என்ன சொல்றாருன்னா, இந்திய நாடு வந்து மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறதுன்னு சொல்கிறார். உலகில் குறிப்பிடத்தக்க பழமையான நகரங்களில் நாகரிகங்களில் இந்திய நாகரிகமும் ஒன்று. மொகஞ்சந்தாரோ, ஹராப்பா அகழாய்வுக்கு பின்னர் இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. என்ன சொல்கிறாங்கன்னா, உலகிலேயே மிகவும் பழமையான நாகரிகங்களாக நம்ம இந்திய நாகரிகமும் இருக்குது. இது வந்து மொகஞ்சந்தாரோ ஹராப்பா அகழாய்வுக்கு பின்னர் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. இதை திராவிட நாகரிகம் என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழி எனப்படும். திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரிப்பட்டர். இதுதான் முக்கியமானது, பார்த்துக்கங்க. இப்போ டிஎம்கே ஆட்சி நடக்குது, அதெல்லாம் திராவிட மொழியை பற்றி நிறைய கேட்பாங்க. தமிழ் என்ற சொல்லி இருந் தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிடா என்ற சொல் பிறந்தது என்று மொழி ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். ஹிலாஸ் பாதிரியார் என்பவர் இம்மாற்றத்தை தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிளா, ட்ரமிளா, திராவிடா, திராவிடா என்று விளங்குகின்றார். மொழி ஆய்வு. அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்பவர் மட வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதல் முதலில் குறிப்பிட்டார். தொடர்ந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாறாம் ஆண்டில் பேராசிரியர் பாப் ராஸ்க் கிரீ முதலானோர்களும் மொழி சார்ந்த பல ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டன. முதல் முதலில் பிரான்ஸ் எல்லிஸ் என்பவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆராய்ந்து இவை தனியோடு மொழி குடும்பம் சேர்ந்தவை என்று கருத்தை முன்வைத்தார். இம்மொழிகளை ஒரு இணையமா சாரி இம்மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்தியல் மொழிகள் எனவும் பெயரிட்டார். இதனையொட்டி மால்தோ, தோடா, தொண்டி முதலான மொழிகள் பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. ஹோக்கன் என்பவர் இம்மொழிகளை அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டதோடு ஆரிய மொழிகளிலிருந்து இவை மாறுபட்டவை என்றும் கருதினார். பார்த்துக்கங்க, தமிழியன் என்று பெயரிட்டவர் யார் என்று கேட்டாங்கன்னா ஹோக்கன். மேக்ஸ் முல்லரும் இதே கருத்தை கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழிகளில் இருந்து வேறுபட்டவை எனவும் இம்மொழிகளே சமஸ்கிருத மொழிக்கும் இம்மொழிகளே சமஸ்கிருத மொழிக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். சமஸ்கிருத மொழிகளும் மொழிகளுக்கு உள்ளேயும் தமிழ் வந்து தன்னுடைய செல்வாக்கை செலுத்துகிறது கால்டுவெல் சொல்லியிருக்காரு. திராவிட மொழி குடும்பம். திராவிட மொழி குடும்பம் மொழி சாரி திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் தென் திராவிட மொழிகள், நடுத்திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. தென் திராவிட மொழிகள் தமிழ், கன்னடம், மலையாளம். நடுத்திராவிட மொழிகள் தெலுங்கு முதலான சில மொழிகள். வட திராவிட மொழிகள் பிராகுலி. இந்த தென் திராவிட இந்த மூணுன்னு சொல்கிறாங்க, அது இல்லாமல் மிச்சம் ஒம்பது இருக்கான். தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, கோத்தா, தோடா, கோரகா, இருளா, இதெல்லாம் தென் திராவிட மொழிகள். நடுத்திராவிட மொழிகள்னா தெலுங்கு, கூயி, கூவி, கொண்டா, கோலாமி, நாய்க்கி, பெய்ங்கோ, மண்டா, பர்ஜி, கதப்பா, கொண்டி, கோயா. வட திராவிட மொழிகள்னா குருக், மால்தோ, பிராக்கி.
மேலுள்ள பட்டியலில் உள்ள இருபத்தி நாலு மொழிகள் தவிர அண்மையில் கண்டறியப்பட்ட எருகலா, தங்கா, குறும்பா, சோலிகா ஆகிய நான்கு மொழிகளையும் சேர்த்து திராவிட மொழிகள் மொத்தம் இருபத்தெட்டு என கூறுவர். திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனைன்னு கேட்டால் இருபத்தெட்டு. திராவிட மொழிகளின் பொது பண் பண்புகள். சொற்களின் இன்றியமையா பகுதி வேர்ச்சொல் அடிச்சொல் எனப்படும். திராவிட மொழிகளின் சொற்களை ஆராய்ந்தால் அவை பொதுவான அடிச்சொற்களாகவே கொண்டிருப்பதாக காண முடிகிறது. சான்று அடிச்சொல் கண். தமிழில் வந்து சாரி திராவிட மொழிகளுக்கும் அந்த அடிச்சொல்லுக்கும் உள்ளது. தமிழில் வந்து கண், மலையாளத்துலையும் கன்னடத்துலையும் கண்ணுனா கண்ணு, தெலுங்கு குடகுல கண்ணு, குருக்குல கண், பர்ஜில கென், துரோடா தோடால கோன்னு சொல்கிறாங்க. தெரிந்து கொள்வோம். தமிழ் வடமொழியில் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கும் உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கு இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம்னு கால்டுவெல் சொல்லியிருக்காரு. திராவிட மொழிகளில் எண்ணுப் பெயர்கள் ஒன்று போலவே அமைந்துள்ளன. ஒன்றும் இல்லை, தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடத்தில் மூன்றுங்கிறது தமிழில் மூன்று, மலையாளத்தில் மூணு, தெலுங்குல மூடு, கன்னடத்தில் மூறு, தூருல மூஜி. குறில் நெடில். திராவிட மொழிகளில் உயிரெழுத்துக்கள் உள்ள குறில் நெடில் வேறுபாடுகள் பொருளை வேறுபடுத்த துணை செய்கின்றன. அடி குறில், ஆடி நெடில், வலி குறில், வாலி நெடில். பால் பாகுபாடு. திராவிட மொழிகளில் பொருட்களின் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு அமைந்துள்ளது. ஆனால் வடமொழியில் இவ்வாறு அமையவில்லை. உயிரற்ற பொருட்களும் கண்ணுக்கே புலப்படாத நுண்பொருட்களும் கூட ஆண் பெண் என பாகுபடுகின்றன. கைவிரல்கள் பெண்பால் சாரி கைவிரல்கள் வந்து பெண்பால், கால் விரல்கள் ஆண்பால் என்றும் வேறுபடுத்துகின்றன. இதுவே ஜெர்மன் மொழியில் இத்தகைய தன்மை உள்ளது. வாய் ஆண்பால் என்றும் மூக்கு பெண்பால் என்றும் கண் பொதுப்பால் என்றும் கூறுகின்றனர். வினைச்சொற்கள். ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வினைச்சொற்கள் காலத்தை மட்டுமே காட்டுமே தவிர திணைப்பால் எண் ஆகிய வேறுபாட்டை காட்டுவதில்லை. திராவிட மொழிகளின் வினைச்சொற்களை இவற்றை தெளிவாக காட்டுகின்றன. எடுத்துக்காட்டுக்கு வந்தான், உயர் திணை ஆண்பால் ஒருமை. இவ்வியல்புக்கு மாறாக மலையாள மொழி மட்டுமே அமைந்துள்ளது. அம்மொழியில் திணை, பால், ஏன் ஆகியவற்றை காட்டும் பாலறி கிளவிகள் இல்லை. தனி சொற்களாகவோ ஆண் பெண் பகுப்பாகவோ அறிந்து கொள்ள முடியும். இந்த இதை பார்த்துக்கங்க, இதுலேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. இது என்னென்னா மொழியில் நம்ம தமிழ் மொழிக்கு இலக்கியமும் இலக்கணமும் சான்று. அது மாதிரி கன்னட மொழியில இலக்கியம் இலக்கண சான்று, தெலுங்குக்கு இலக்கியம் இலக்கணம் அதோடைய காலம் சான்ற சொல்கிறது தான் இந்த டேபிள். தமிழ் வந்து இலக்கியம் வந்து சங்க இலக்கியம், இது இந்த ஆண்டில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இலக்கணம் இந்த ஆண்டில் இருந்திருக்கு. இதுக்கான ஆதாரம் வந்து தமிழ் இலக்கியம் வரலாறு மூவா சாகித்ய அகாடமி சொல்லியிருக்காங்க. இதை அப்படியே பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் திராவிட மொழிகளின் சொல் ஒற்றுமை. இப்போ தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குரூக்குன்னு சொல்கிறோம்ல, இது எல்லாத்துக்குமே மரம்னா மரம், மரம், மானு, மரம், மர, மரன்னு இருக்கிறத டாக்டர் கால்டுவெல்லி திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணத்தில் கூறுறாங்க. இதை நல்லா டேபிளாக பார்த்துக்கங்க. தமிழின் தனித்தன்மைகள். தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழியாகும். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா, பிரிஜியூ ஆகிய நாடுகளில் மட்டுமல்லாமல் தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada போன்ற நாடுகளிலும் பேசப்படும் பெருமைக்குரியது தமிழ் மொழி. ஏனைய திராவிட மொழிகளை விடவும் தமிழ் மொழி தனக்கென்று தனி இலக்கண வளத்தையும் பெற்று தனித்து இயங்கும் மொழியாகும். திராவிட மொழிகளில் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழ் மொழியாகும். தமிழ் மொழி திராவிட மொழிகளின் சிலவற்றின் தாய்மொழியாகவும் கருதப்படுகிறது. ஒரே பொருளை குறிக்க பல சொற்களை அமைத்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழே ஆகும். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலே அமைந்துள்ளன. தமிழின் பல அடிச்சொற்கள் ஒலியியல்கள் ஒலி இடம்பெற்றுள்ளது. பிற திராவிட மொழிகளில் வடிவம் மாறி இருக்கின்றன. சூட்டுப்பெயர்களும் மூவிடப் பெயர்களும் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. திராவிட மொழி குடும்பம் தொன்மையான மூத்த மொழியாக திகழ்கிறது. தமிழ் பிற திராவிட மொழிகளை விட ஒப்பியல் ஆய்வுக்கு பெருந்துணையாக அமைந்துள்ளது. தமிழ் மொழி மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது. அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்மை தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது. இதோட இன்னைக்கு ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று NOTES புக்கில் உள்ளதை அழகாக எழுதியிருக்கேன். இதை நல்லபடியாக எழுதி படிங்க. இது டிஎம்கே ஆட்சிங்கிறதுனால எனக்கு நீ வரக்க போகிற TNPSC EXAM இல் இதுலேருந்து அதிக கொஷின் கேட்கலாம். ஒன்றொன்னே எழுதி படிங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.